உங்களோட மொபைல் நம்பரை ஒரு ஃபேன்சியான மொபைல் நம்பரா மாத்தணும்னு விரும்புறீங்களா? நீங்க ஜியோ வாடிக்கையாளராக இருந்தா இதுதான் கரெக்டான டைம். ஏன்னா ஜியோ இதுக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி ஃபேன்சி நம்பரா நீங்க சேஞ்ச் பண்றதுக்கு என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க, நீங்க எவ்வளவு செலவு பண்ணணும் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். பொதுவாகவே நீங்க ஒரு ஜியோ வாடிக்கையாளராக இருக்கும் பட்சத்துல ஃபேன்சி நம்பர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க 499 ரூபாய் பே பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இதை இப்போ மாத்தி அமைச்சிருக்காங்க. கெட் your dream number அப்படிங்கிற பெயர்ல இந்த புதிய ஆஃபரை லான்ச் பண்ணிருக்காங்க. நீங்க வெறும் 50 ரூபாய் செலுத்தி உங்களுக்கு என்ன நம்பர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நம்பரே உங்களோட மொபைல் நம்பரா ஆக்கிக்க முடியும். இதுதான் ஜியோவோட மேட்சிங் நம்பர் initiative அப்படின்னு சொல்றாங்க. இந்த இனிஷியேட்டிவ் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படியெல்லாம் நீங்க நம்பரை தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க உங்களுக்கு பிடிச்சமான கஸ்டமைஸ்டான நம்பரை இதன் மூலமா தேர்ந்தெடுக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்க ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மொபைல் நம்பரோ, இல்ல உங்க டேட் ஆஃப் பர்த்தோ, இல்ல உங்களுக்கு பிடிச்சமானவங்களோட ஏதாவது ஸ்பெஷல் டேஸோ, இல்ல உங்க வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரோ, இல்லைன்னா உங்களோட லக்கி நம்பரோ, இப்படி உங்களுக்கு என்ன நம்பர்ஸ் பிடிக்குமோ, என்ன நம்பரை நீங்க உங்களோட ஃபோன் நம்பரா மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான ஒரு 4 பர்சனலைஸ்டு நம்பர் வரைக்கும் நீங்க தாராளமா செலக்ட் பண்ண முடியும். இதுக்கு நீங்க 50 ரூபாய் மட்டும் பே பண்ணா போதும். அதே மாதிரி இதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனோ எந்த லிமிட்டுமோ கிடையாது. நீங்க என்ன மாதிரியான சீரீஸ்ல, அதாவது என்ன மாதிரியான நம்பர் அரேஞ்ச்மெண்ட்ல வேணாலும் இதை நீங்க தாராளமா சூஸ் பண்ணலாம். இன்னொரு பக்கம் நீங்க ஆல்ரெடி BSNL-லயோ இல்ல ஏர்டெல்லையோ ஒரு மொபைல் நம்பர் வச்சிருப்பீங்க. ஜியோல அப்பதான் புதுசா போயிட்டு ஒரு மொபைல் நம்பர் வாங்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ BSNL-லயோ இல்லை ஏர்டெல்லையோ இருக்கிற, அதாவது மற்ற மொபைல் ஆப்ரேட்டர் கிட்ட இருக்கிற நம்பர் கூட மேட்ச் பண்ற மாதிரி உங்களால ஜியோல நம்பர் வாங்க முடியும். உதாரணத்துக்கு நான் BSNL-ல ABCD அப்படின்னு ஒரு மொபைல் நம்பர் வச்சிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஜியோல அதை கண்டினியூ பண்ற மாதிரியோ இல்ல அதை ரெப்ளிகேட் பண்ற மாதிரியோ EFGH அப்படின்னு அதை தொடர்ந்த மாதிரி, இல்ல ABCDEFGH அப்படின்னு அதோட கண்டினியூட்டி மாதிரி தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கிற மொபைல் நம்பர் மற்ற டெலிகாம் ஆப்ரேட்டரோட இருந்தாலும் கூட ஜியோல அதை மேட்ச் பண்ற மாதிரியான நம்பரை நீங்க புதுசா வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, நமக்கான கஸ்டமைஸ்டான ஃபோன் நம்பரை நம்மளால சூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதை எப்படி ஒருத்தங்க அவைல் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ரெண்டு வழி இருக்கு. பிசிக்கலா நீங்க பக்கத்துல இருக்கிற ஆத்தரைஸ்டான ஜியோ ரீட்டைலர் கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட இந்த குவரியை சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு கைட் பண்ணி நம்பரை மாத்தி கொடுப்பாங்க. இல்ல நான் வீட்லயே பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்க அதுவும் சிம்பிளா பண்ணலாம். www.jio.com அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அந்த வெப்சைட்ல மேட்சிங் நம்பர் இனிஷியேட்டிவ்னு இருக்கும். அதை நீங்க சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுல நிறைய செட் ஆஃப் நம்பர்ஸ் இருக்கும். அதுல நீங்க சர்ச் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரியான நம்பர் காம்பினேஷன்ஸ் பிடிக்குது அப்படிங்கறத தாராளமா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இந்த காம்பினேஷனை நீங்க ஃபைனலைஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கான நம்பரை நீங்க கஸ்டமைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த நம்பர் நீங்க புக் பண்ணலாம். புக் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட வீட்டுக்கே அதை டெலிவரி பண்ணணும் அப்படிங்கறதையும் நீங்க இதுல கொடுக்க முடியும். இந்த ஹோம் டெலிவரியை அவங்க ஃப்ரீ சர்வீஸா தான் பண்றாங்க. ஸோ நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு உங்களோட வீட்டு அட்ரஸ் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சிம் கார்டு உங்களோட வீட்டுக்கே ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க. இல்லைன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க பக்கத்துல இருக்கிற ஜியோ ரீட்டைலர் ஷாப்க்கு போயிட்டு அங்க உங்களோட சிம்மை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இதை நீங்க மை ஜியோ ஆப்லயும் தாராளமா பண்ணலாம். அதுக்கும் இதே ப்ரொசீஜர் தான் வரும். இது எப்போ ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சிம் கார்டை வாங்கினதுக்கு அப்புறமா நீங்க ஒரு ப்ரீபெய்டு பிளான் வந்து நீங்க ரீசார்ஜ் பண்ணணும். ரீசார்ஜ் பண்ணி உங்களோட eKYC எல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். eKYC complete பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த புது நம்பர் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். இந்த ஃபேன்சி நம்பர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கிரேஸா தான் இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்மளால ஃபோன் நம்பர் வச்சுக்க முடியும். நமக்கு ரொம்ப ஸ்பெஷலான டேஸை, ஸ்பெஷலான நம்பர்ஸை நம்மளோட ஃபோன் நம்பரா மாத்திக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஆசைப்படுற ஒரு விஷயமா தான் இருக்கும்.
அதுக்கு நீங்க அதிகமான அளவுல பணம் செலவு பண்ணணும்னு தேவையில்லை. 50 ரூபாய் கட்டினா போதும், உங்களுக்கான நம்பரை நீங்க கஸ்டமைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் புதுசா ஜியோ லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த ஆஃபர் பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.